தென்னாப்பிரிக்கா நாடான ஜிம்பாபேல யானைகளை கொண்டு மக்களுக்கு உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மிகப்பெரிய உணவு பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இதே முடிவை நமீபியா போன வாரம் அறிவிச்சிருந்தாங்க. அதாவது இரநூ இரநூறு வகையான வன உயிரினங்களை கொண்டு அந்த உணவுகளை மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க. மக்களே தங்களுக்கு தேவையான உணவை வேட்டையாடி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கமும் அவங்களுக்கு தேவையான உணவு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து அவங்க மக்களுக்கும் வனவிலங்குகளுக்கும் அதிகமான மோதல் இருக்கிற பகுதியில் செயல்படுத்தலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்திருக்காங்க. சரி, ஒரு யானை அழிஞ்சா என்ன ஆகும்னு பார்ப்போம் வாங்க. ஒரு யானை ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிலோ உணவுகளை சாப்பிடுது. அப்படி சாப்பிட்ற உணவுல இருபத்தஞ்சு கிலோ விதைகள் மட்டுமே இருக்குது. அதில் பத்து கிலோ விதைகள் விதைக்கப்பட்டாலும், அதாவது முந்நூறுலேருந்து ஐநூறு விதைகள் விதைக்கப்பட்டாலும் நூறு விதைகள் முளைக்கிறதா வச்சா கூட ஒரு மாதத்துக்கு மூவாயிரம் மரங்கள் ஒரு மாதத்துக்கு மூவாயிரம் மரங்கள் உற்பத்தி ஆகுது. ஒரு வருஷத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா முப்பத்தி ஆறாயிரம் மரங்கள் உற்பத்தி ஆகுது. இப்படி கிட்டத்தட்ட ஒரு யானை மட்டுமே தன்னோட வாழ்நாளில் பதினெட்டு லட்சத்தி பதினெட்டு லட்சத்துக்கும் அதிகமான மரங்களை உண்டு பண்ணுது. இப்படி பல்லுயிர் பெருக்கத்துக்கு காரணமாக இருக்கிற யானைகள் அழிஞ்சா மிகப்பெரிய பாதிப்பு நமக்கு உருவாகும். இப்படி ஒரு பிரச்சனை நம்மளோட மக்களுக்கு எதிர்காலத்தில் வராமல் இருக்கிறதுக்கு நாம் அதுக்கு சரியான நடவடிக்கைகளை இப்போ இருந்தே நாம் எடுத்துக்கணும்.